இன்றைக்கி soya kola urundai தான் செய்ய போகிறோம். பியூர்லி வெஜிடேரியன் இது. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்திருக்கேன். சோயா, பொட்டுக்கடலை, கரம் மசாலா, சோம்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா. தேவையான அரிசி மாவும் எடுத்துக்கணும். இதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கணும். சுடு தண்ணி போட்டு ஊற வச்சுருக்க சோயாவை இதில் ஆட் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி 3 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஊற வச்சுருக்க சோயா, அது தண்ணி இல்லாமல் நம்ம பிழிஞ்சு எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சமாக பொட்டுக்கடலை மாவு, பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம், மாவும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ பொட்டுக்கடலை தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சோம்பு, இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இதை வந்து ஒரு பவுலுக்கோ இல்லை ஒரு பிளேட்டுக்கோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால், இப்போ பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இந்த மாதிரி தான் அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி கொஞ்சம் கூட ஆட் பண்ணக்கூடாது. இதுக்கு தேவையான அரிசி மாவு சேர்த்துக்கணும். நான் ரெண்டு கரண்டி அரிசி மாவு சேர்த்துருக்கேன், சின்ன கரண்டியில். தேவையான உப்பு சேர்த்துக்கணும்.
கொஞ்சமாக கரம் மசாலா 1/4 டேபிள் ஸ்பூன், தேவையான வெங்காயத்தை சேர்த்துக்கணும். தேவையான கருவேப்பிலையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி ஒரு பிளேட்டில் வச்சுக்கணும். இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கணும் சின்ன சின்னதாக. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கணும். இதில் இந்த சோயா உருண்டை பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு.
இப்போது உருண்டைகளாக வச்சுருக்க இந்த சோயாவோட எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் பொரிக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா மேலே ஃபுல்லாக கலர் மாறிடும், உள்ளே வந்து குக் ஆகாமல் இருக்கும். ஸோ ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சு இதை பொரித்து எடுக்கணும். இப்போது ஒன்று ஒன்றா திருப்பி விடணும். நல்லா கோல்டன் ப்ரௌனாக கலராக வந்துடுச்சு. ஸ்லோவாக இதை திருப்பி திருப்பி விடணும்.
பாருங்கள், நல்ல கலர் வந்துருச்சு. அவ்வளோதான், சோயா உருண்டை ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது சிம்பிள் ரெசிபி தான், யார் வேணால் செய்யலாம். ஸோ நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி வந்திருக்குன்னு. அவ்வளோதான், கோல்டன் ப்ரௌனாக மாறிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் பிளேட்டுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இப்போது நம்ம கோலா உருண்டை ரெடி ஆகிடுச்சு. வாங்க இது எல்லாருக்கும் சர்வ் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு.